தளபதி விஜயும் குட்டி ஸ்டோரியும் அதுதான் இன்னையுடைய டாப்பிக்காக இருக்க போகுது. அஃப்கோர்ஸ் நன்மையில் நடந்து முடிஞ்ச மாநாட்டில் பல விஷயங்கள் பேசியிருந்தாலும் ஒரு குட்டி ஸ்டோரியும் சொல்லியிருந்தார். அது உட்பட கடைசியாக 10 முறை எங்கெங்கெல்லாம் குட்டி ஸ்டோரி சொன்னார், அது என்னென்ன குட்டி ஸ்டோரி அண்ட் அது மூலமாக அவர் சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இதில் 10வது இடத்துல நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மெர்சல் படத்துடைய ஆடியோ லான்ச். அந்த ஆடியோ லான்ச்சில் அவர் சொன்ன குட்டி ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒரு டாக்டர் அண்ட் ஒரு மெக்கானிக் இடையிலான ஒரு உரையாடல் தான் அந்த குட்டி ஸ்டோரியாக இருக்குது. ஒரு மெக்கானிக் வந்து ஒரு காரை வந்து சரி பார்த்துட்டு இருந்தாரு. அது வந்து ஒரு டாக்டருடைய காராக இருக்குது. அப்போது அந்த மெக்கானிக் வந்து அந்த டாக்டரை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. என்ன அப்படின்னா, ஏன் சார் நீங்களும் நானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வேலை தானே பார்க்குறோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வால்வை அடைப்படுக்கிறீங்க, அதே தான் நானும் செஞ்சுட்டு இருக்கேன், அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே நான் சரி பண்ணுறேன், நீங்களும் அதை தான் சரி பண்ணுறீங்க. ஆனாலும் உங்களுக்கு கிடைக்கிற புகழோ உங்களுக்கு கிடைக்கிற மரியாதையோ இல்லை உங்களுக்கு கிடைக்கிற அந்த பணமோ ஏன் எனக்கு கிடைக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை அந்த மெக்கானிக் வந்து எழுப்புறாரு. அப்போது அந்த டாக்டர் வந்து சாமர்த்தியமாக ஒரு பதில் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, ஆமாம் கரெக்டு தான், நாங்கள் மனிதர்களை சரி செய்கிறோம், நீங்கள் வந்து கார்ஸ் எல்லாம் சரி செய்கிறீங்க. இதை நீங்கள் அந்த கார் ஓடிக்கிட்டே இருக்கும் போதே நீங்கள் அந்த மாதிரியான வால்வு எடுக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரியான சரி செய்கிறது, இந்த மாதிரி ரிப்பேர் செய்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் செய்ய முடியுமா? அப்படி நாங்கள் வந்து மனுஷனோட உயிர் இருந்துட்டு இருக்கும் பொழுதே அந்த இதை நாங்கள் சரி செய்கிறோம், அதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் உரிய ஒரு வித்தியாசம் அப்படின்றத சொல்லி அந்த இதை சொல்கிறாரு. ஸோ இது மூலமாக அவரும் ஒரு குட்டி கருத்தையுமே அவத்தில் சொல்கிறாரு. அடுத்ததா சர்க்கார் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச். அந்த சர்க்கார் திரைப்படம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்குமே சர்ச்சைகளால் நிறைஞ்சது. பட் ஆனால் இந்த குட்டி ஸ்டோரி வந்து ரொம்ப ஒரு நார்மலான எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத சாதாரண குட்டி ஸ்டோரியாக தான் இருந்தது. அது என்ன அப்படின்னா, ஒரு ராஜா வந்து தன்னுடைய சிப்பாய் தன்னுடைய படை எல்லாத்தையும் கூப்பிட்டு உலா வராரு. அந்த ஊரை சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு வராரு. அப்போ வந்து ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே போறாரு. மார்க்கெட்டுக்குள்ளே போகும்போது ஸோ அந்த ராஜாவுக்கு வந்து ஒரு சிப்பாய் என்ன பண்ணுறாருன்னா ஒரு லெமன் ஜூஸ் வந்து எடுத்து கொடுக்குறாரு. அந்த லெமன் ஜூஸ் குடிச்சதுக்கப்புறம் இல்லை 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 கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி அந்த சிப்பாய் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. அப்போ அந்த சிப்பாய் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னொருத்தரை கூப்பிட்டு இந்தப்பா அந்த மாதிரி போயிட்டு அங்கே ஒரு உப்பு கடை ஏதாச்சும் ஒரு கடை இருக்கும், அங்கே போய் அந்த உப்பு மட்டும் எடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ ராஜா வந்து அந்த இடத்துல வழிமறிச்சு, இல்லை இல்லை கொஞ்சம் நிறுத்துங்க, அது உப்பு எவ்வளவுன்னு கேளுங்க, அந்த எவ்வளவுன்னு கேட்டு அதுக்கான தொகையை கொடுத்து அந்த உப்பை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த சிப்பாய் என்ன சொல்றாருன்னா, என்ன ராஜா நீங்களே இப்படி சொல்றீங்க, இது உங்களுடைய நாட்டு, நீங்க எங்க வேணா போயிட்டு எந்த வேணா எடுத்துட்டு வரலாம், இதுல ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அந்த ராஜா சொல்றாரு, இல்லை இல்லை நான் இந்த நாட்டுடைய ராஜா, அதனால தான் நான் வந்து அதுக்கான தொகையை நான் கொடுத்து நான் நியாயமாக நான் வாங்கணும். இதே மாதிரி நான் எல்லா இடத்துக்கும் நானே இப்படி ஃப்ரீயாக போயிட்டு ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக எடுத்தேன் அப்படின்னா எனக்கு பின்னாடி வர அந்த ஒட்டுமொத்த சிப்பாய் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒட்டுமொத்த மார்க்கெட்டையே சூறையாடிட்டு போயிடுவாங்க, நான் எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அண்ட் இந்த கதையை அந்த டைம்ல இருக்கிற அரசியல் சூழலோட சிலர் வந்து பொருத்தி பார்த்ததையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
அடுத்ததா பிகில் படத்துடைய ஆடியோ லான்ச். அந்த பிகில் படத்தில் ஆடியோ லான்ச்சில் அவர் சொன்ன குட்டி ஸ்டோரி பெரிய லெவலில் சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, ஒரு நாள் ஒரு பூக்கடைக்காரர் இருக்கார். அந்த பூக்கடைக்காரர் வந்து எப்போவுமே அந்த பூவை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த பூ எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டு இருக்காரு. ஒரு டைமில் என்னென்னா அவருக்கு அந்த வேலை வந்து அங்கேருந்து போயிடுது. ஸோ உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட ஃப்ரெண்டு வந்து இந்தப்பா அவனுக்கு வந்து ஒரு பட்டாசு கடை கொடுக்குறேன், அந்த பட்டாசு கடையை வச்சு நீ பொழைச்சிக்கோ அப்படின்ற மாதிரி தன்னோட ஃப்ரெண்டு வந்து இந்த பூக்கடைக்காரருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. உடனே இந்த பூக்கடைக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே நான் பட்டாசு கடை வச்சு நான் பேச பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டாசு கடையும் செட்டப் பண்ணி ரெடியாக இருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, பழக்க தோஷத்தில் அந்த தண்ணியை எடுத்து மொத்தமாக எல்லா பட்டாசுலையுமே தெளிச்சிட்டாரு. இந்த கதையை சொன்னதுக்கப்புறம் ஒரு திருக்குறளுமே சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாயின் அதனை அவன் கண் விடல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. எந்தெந்த வேலைக்கு எந்தெந்த ஆள் கரெக்டாக இருப்பாங்கன்றதை பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுங்க அப்படின்றதையும் சொல்கிறாரு. இதுவும் அந்த டைமில் இருந்த அரசியல் சூழலோட ஒப்பிட்டு பார்க்கப்பட்டுச்சு. அது ஒரு சர்ச்சையுமே ஏற்படுத்துச்சு. அடுத்ததா மாஸ்டர் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச். இந்த ஆடியோ லான்ச்சில் அவர் ஒரு குட்டி கதை சொல்றாரு. இது ஒரு குட்டி மெட்டஃபர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இது வந்து ஒரு குட்டி கதையிலுமே ஒரு குட்டி கதையாக தான் இருந்தது. என்ன அப்படின்னா, அந்த மாஸ்டர் ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி தான் சில விஷயங்கள் அவருக்கு நடந்தது. இந்த மாதிரியான ரைடு வந்ததாக இருக்கட்டும், அப்போ தான் அந்த நெய்வேலியிலேருந்து ஒரு செல்ஃபி எடுத்ததாக இருக்கட்டும், இந்த மாதிரியான சுற்றி சுற்றி சில பரபரப்பான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த குட்டி ஸ்டோரி இருந்ததாகவும் பலர் சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு ஆறு போய்கிட்டு இருக்குது. அந்த ஆறு வந்து போகிறத பார்த்து பலர் வந்து வணங்குறாங்க. சிலர் வந்து மலர் தூவி அதை வரவேற்கிறாங்க. சிலர் வந்து சம்பந்தமே இல்லாமல் அந்த ஆறு மேலே கல் எடுத்து எரிஞ்சாங்க. இதுதான் அந்த குட்டி ஸ்டோரி. அந்த ஆறு எப்படி யார் வணங்கினாலும் சரி, யார் தங்களை வரவேற்றாலும் சரி, யார் தங்களை தூஷித்தாலும் சரி, எந்த பிரச்சனையும் எதையுமே கண்டுக்காம அது அதோட வழியில போகுதோ, அதே மாதிரி உங்களை யார் எந்த மாதிரி தொல்லை செஞ்சாலும் சரி, எவ்வளவு புகழ் செஞ்சாலும் சரி, நீங்கள் உங்களுடைய வழியில தவறாமல் போங்க அப்படின்ற ஒரு கருத்தோட அந்த குட்டி ஸ்டோரியை சொன்னார். இது வந்து அந்த டைம்ல இருந்த அரசியல் சூழலோட ஒன்றி பேசப்பட்டுச்சு. அடுத்ததா பீஸ்ட் திரைப்படத்தை ஒட்டி அந்த பீஸ்ட் திரைப்படத்துக்கு ஆடியோ லான்ச் வைக்கல. ஸோ அதனால அவர் எந்த இடத்துல குட்டி ஸ்டோரி சொல்றாரு அப்படின்னா, ஒரு இன்டர்வியூ வந்து நடக்குது. யாருன்னா நெல்சன் அண்ட் விஜய் அவர்கள் ரெண்டு பேருமே அந்த இன்டர்வியூல இருக்காங்க. நெல்சன் அவர்கள் கேள்வி கேட்க விஜய் அவர்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லிருக்காரு. அப்போ நெல்சன் வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, சார் எப்போவுமே ஆடியோ லான்ச் வைப்போம், அதில் நீங்கள் வந்து குட்டி ஸ்டோரி சொல்லுவீங்க, இந்த டைம் ஆடியோ லான்ச் இல்லைல்ல, இங்கேயே சொல்லிருங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அவருமே ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றாரு. இது வந்து ஒரு ஃபுட்பாலுக்கும் ஒரு ஃப்ளூட்டுக்கும் இடையிலான ஒரு உரையாடலா இந்த குட்டி ஸ்டோரி இருக்குது. அந்த ஃபுட்பால் வந்து அந்த ஃப்ளூட் கிட்ட பார்த்து கேட்குது. கிட்டத்தட்ட நம்ம அந்த மெக்கானிக் அண்ட் டாக்டர் கதை மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து அந்த ஃபுட்பால் அண்ட் ஃப்ளூட் கிட்ட என்ன கேட்குது அப்படின்னா, ஃபுட்பால் வந்து ஃப்ளூட்டை பார்த்து, இங்கே பாருப்பா, உனக்குள்ளே இருக்கிற காற்று தான் எனக்குள்ளேயும் இருக்குது, ஆனால் ஒன்னே வந்து எல்லாரும் அவ்வளோ அழகாக உதட்டில் வச்சு முத்தமிடுறாங்க, என்ன எல்லாருமே பார்க்குறவங்கெல்லாம் போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க, அது ஏன் அப்படின்ற மாதிரி கேட்குது. அதுக்கு ஃப்ளூட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நீ வந்து உன்னுடைய காற்றை உனக்குள்ளேயே வச்சுக்கிற, நான் அப்படி கிடையாது, நான் என்னோட காற்றை எல்லாருக்குமே கொடுத்து அதை வந்து அழகாக்குறேன், அதனால தான் என்னைய வந்து எல்லாருமே முத்தமிடுறாங்க, ஒன்று எல்லாருமே மிதிக்கிறாங்க.
இதனால எல்லாருமே என்னுடையது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுயநலமாக இல்லாமல் பொது நலனோட இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அதில் சொல்லி முடிக்கிறாரு. பீஸ்ட்டுக்கு அடுத்ததாக வாரிசு. வாரிசு திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சில் 1 இல்லை 2 குட்டி ஸ்டோரி சொல்கிறாரு. அதில் நம்பர் 1 என்னென்னா ஒரு ப்ராப்பர் ஃபேமிலி என்டர்டெய்னர் குட்டி ஸ்டோரி அப்படின்ற மாதிரி சொல்லாமே. அதில் என்னென்னா ஒரு வீட்டில் ஒரு அண்ணன் மற்றும் ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்க வீட்டில் உள்ள அந்த அப்பா வந்து எப்போல்லாம் வெளியே போயிட்டு வராங்களோ வீட்டுக்கு வராங்களோ அப்போல்லாம் ஆளுக்கு ஒரு சாக்லேட் வந்து வாங்கி வைப்பாங்க. அதில் அந்த தங்கச்சிக்கு கொடுக்குற சாக்லேட்டை வந்து அந்த பாப்பா வந்து உடனே எடுத்து சாப்பிட்ருவாங்க. அதே இது அந்த அண்ணனுக்கு கொடுக்குற சாக்லேட் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டு பரவாயில்ல இன்னொரு நாள் நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிச்சு வச்சிருவாங்க. இதே மாதிரி ஒளிச்சு வைக்கிற அந்த சாக்லேட்ஸ் எல்லாத்தையுமே அந்த தங்கச்சி வந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்து தங்கச்சியே சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நடைபெறுது, பல நாட்களாகவே நடந்துட்டு இருக்குது. ஒரு நாள் அந்த தங்கச்சி வந்து அண்ணா கிட்ட கேட்குறாங்க, அந்த அன்புனா என்ன, அந்த பாசம்னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அந்த பிரதர் வந்து சொல்கிறாரு என்ன அப்படின்னா, நான் எந்த இடத்துல ஒளிச்சு வச்சாலும் நீ அந்த இடத்துல இருந்து எடுத்து சாப்பிடுவேன்னு தெரிஞ்சும் நான் அதே இடத்துல மறுபடி மறுபடியும் ஒளிச்சு வைக்கிறது தான் அன்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதே மாதிரி இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படியா. அதே மாதிரி ரெண்டாவது கதை என்னன்னா ஒரு பயோகிராஃபி. 1992ல் அவர் சினிமாக்குள்ளே வரும்போது இன்னொரு நடிகரும் அதே மாதிரி வராரு. இவர் எங்கெல்லாம் போகிறாரோ அதே இடத்துக்கு அந்த நடிகரும் வராரு. இவர் எங்கெல்லாம் ஹிட்டு கொடுக்குறாரோ அப்போ அந்த நடிகரும் ஹிட்டு கொடுக்குறாரு. இவருக்கு எங்கெல்லாம் ஒரு தடுமாற்றம் வருதோ அதே மாதிரி அந்த நடிகரும் தடுமாறுறாரு. இவருக்கு கிடைக்கிற புகழ் எல்லாமே அந்த நடிகருக்கும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ எல்லார் மனசுலையும் இவர் வந்து அந்த நடிகரை தான் சொல்கிறாரு, பாயிண்ட் பண்ணி சொல்கிறாரு. அதுவும் குறிப்பாக அந்த டைமில் துணிவுன்னு இன்னொரு படம் வேறு வந்தது. ஸோ அதனால் இவர் அந்த நடிகர் தான் சொல்லிட்டு வராரு அப்படின்னும் போது கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அந்த நடிகருடைய பேர் வேறு எதுவும் கிடையாது, அந்த நடிகரோட பேர் ஜோசப் விஜய், நான் தான் அந்த நடிகர். அதே மாதிரி எப்படி உங்களுக்கு நீங்களே போட்டி போட்டுக்கோங்க, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ நீங்கள் அதை விட பெட்டர் ஆகணும்னு நினச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை இந்த கதை மூலமாக அவர் சொன்னார். அடுத்ததா லியோ திரைப்படத்துடைய ஈவெண்ட். அது வந்து ஆடியோ லான்ச் கேட்டால் இல்லை, லியோ திரைப்படத்துக்கு ஆடியோ லான்ச் கிடையாது, சக்ஸஸ் மீட்டில் தான் பேசுகிறாரு. என்ன அப்படின்னா ரெண்டு ஹண்டர்ஸோடைய இது, ரெண்டு வேடர்கள் இருக்காங்க. அதில் ஒரு ஹண்டரோட கையில் வந்து ஒரு அம்பு இருக்குது, இன்னொரு ஹண்டரோட கையில் அந்த வேல் கம்பு இருக்குது. அந்த அம்பு வச்சிருக்கிற ஹண்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு முயலை வந்து எப்படியோ ஒரு செம்ம தன்னோட ஸ்கில்லை வச்சு அந்த முயலை காலி பண்ணிட்டு அந்த முயலை அப்படி தூக்கி போட்டு வராரு. இன்னொருத்தர் வந்து அந்த வேல் கம்பை வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. எதுக்குன்னா ஒரு யானை அடிச்சிடணும் அப்படின்ற ஒரு இதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் கரெக்டாக ஒரு யானை வருது, அதை விட்டு எறிகிறாரு. பட் ஆனால் அது மிஸ் ஆகிடுது. திருப்பி ரிட்டர்ன் வரும்போது ஒருத்தர் வந்து கையில் முயலோட வராரு, இன்னொருத்தர் வந்து கையை வந்து வெறும் கையோட வராரு. இந்த ரெண்டு பேரில் யார் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஹண்டர் அப்படின்ற ஒரு கொஸ்டினை வந்து ஆடியன்ஸ் கிட்ட கேட்குறாரு. அங்கேருந்து எதுவும் பதில் வரல. உடனே இவர் சொல்கிறாரு என்ன அப்படின்னா, இந்த இதில் சக்ஸஸ்ஃபுல்லான ஹண்டர் யாருன்னா அந்த வேல் கம்பு வச்சிருக்கிறவர் தான். அவர் எதனாலன்னா அவர் எந்த அனிமலையும் கொல்லலை அப்படின்னாலும் அவரோட எய்ம் வந்து மிகப்பெரிய இடத்துல இருந்தது. அவர் அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆம்பிஷனை நீங்கள் வச்சுக்கோங்க, அந்த ஒரு பெரிய ஆம்பிஷனை நோக்கி நீங்கள் ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்டஃபரையுமே எடுத்து வராரு. என்ன அப்படின்னா ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த சின்ன பையனுக்கு வந்து அப்பா போடுற ஷர்ட்டாக இருக்கட்டும், இல்லை அப்பா போடுற வாட்சாக இருக்கட்டும், அப்பாவுடைய சேராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அப்பாவோட ஷர்ட் எடுத்து போட்டுக்கிறான் அந்த பையன், அந்த ஷர்ட் வந்து தொலை தொலைன்னு இருக்குது, ஆனாலும் போட்டுக்கிறான். அப்பா போடுற வாட்ச் வந்து எடுத்து மாட்டிக்கிறான், ஆனால் அவனுக்கு செட் ஆகலை. அப்பா உட்கார்ற சேர்ல அப்படி தவ்வி உட்காந்து ஏறி உட்காந்துக்கிறான். அப்பா மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறான், ஆனால் அவனுக்கு எதுவுமே செட் ஆகலை. இருந்தாலும் என்ன தப்பு, அந்த பையன் வந்து தன்னோட அப்பா மாதிரி ஆகணும்னு ஒரு ஆசைப்படுறான்ல, பெரிய எய்ம் வச்சிருக்கான்ல, அதுதான் அது, அந்த மனசை தான் நம்ம பாராட்டணும். அப்படி ஒரு பெரிய எய்மோட நீங்கள் எல்லாருமே நடந்துக்கங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த சக்ஸஸ் மீட்டில் அவர் சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அவர் சொன்ன குட்டி ஸ்டோரி எங்கே அப்படின்னா மாநாடு நம்பர் 1. அந்த மாநாடு நம்பர் 1ல அவர் என்ன குட்டி ஸ்டோரி சொல்றாரு அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டில் வந்து பெரிய தலைவர்கள் யாருமே இல்லை, ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு லீடர்ஸ் யாருமே இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையில் அந்த இடத்துல ஒரு ரொம்ப வயது குறைந்த ஒரு யங் லீடர் தான் அங்கே இருக்காரு, ஒரு யங் ராஜா தான் அங்கே இருக்காரு. அவருக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு சில சீனியர்ஸ் வந்து இருக்கிறாங்க. திடீர்னு அந்த நாட்டுக்கு ஒரு போர் வருது. அந்த போரை வந்து எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப திக்குமுக்காடி இருக்காங்க அந்த சீனியர்ஸ் எல்லாமே. எதனாலனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ராஜா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு அச்சம் வந்து அவங்க எல்லாருக்குமே இருக்குது. அப்போ என்ன பண்றாருன்னா, அந்த சின்ன ராஜா போயிட்டு அந்த வயசு குறைஞ்சா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க நம்ம போய் போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த படையுமே திரட்டி கொண்டு போறாரு. அந்த சீனியர்ஸ் யாருக்குமே பெருசாக நம்பிக்கை இல்லை. கடைசியில் பார்த்தா அந்த ஒட்டுமொத்த தைரியத்தோட போன அந்த சின்ன ராஜா என்ன பண்றாருன்னா ஒட்டுமொத்தமா அந்த போரை வந்து வென்று வராரு. இது வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் அந்த ராஜாவுடைய கதை. இதை வந்து அவர் அங்கே சொல்றாரு. இது உண்மையாக நடந்த ஒரு கதை. அதே மாதிரி நம்மளை யாரெல்லாம் பார்த்து சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள் அப்படின்னு சொல்றாங்களோ நம்ம எல்லாரையும் தப்புன்னு ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல இந்த கதையை அவர் சொல்றாரு. அண்ட் கடைசியாக இப்போ நடந்து முடிஞ்சிருக்கிற மாநாடு நம்பர் 2 உடைய குட்டி கதை. இதுவும் ஒரு ராஜா கதை தான். பட் ஆனால் இங்கே ராஜா வந்து ஒரு மந்திரி, யூஸ்வலாகவே ராஜானாலே இன்னொன்று வந்து ஒரு மந்திரி இருப்பாங்க. இங்கே வந்து அந்த மந்திரியை தேர்ந்தெடுக்கிற கதையை அவர் சொல்லியிருக்கிறாரு. தனக்கு ஒரு நல்ல எஃபிஷியன்ட்டான நம்பகத்தகுந்த ஒரு மந்திரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. ஒரு 10 பேரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு 10 பேருக்கும் ஒவ்வொரு விதையை கொடுக்குறாரு, ஒரு நெல்லை வந்து கொடுக்குறாரு. இதை யார் நல்லா வளமாக எனக்கு வந்து செடியாக மாற்றி கொடுக்குறாங்களோ அவங்க தான் என்னுடைய மந்திரி அப்படின்றத சொல்கிறாரு. அந்த ஒரு சில நாட்கள் ஆகுது. அந்த நாட்கள் கழிச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொருத்தராக போகிறாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க ராஜா, நீங்கள் கொடுத்த அந்த நெல்லில் நான் ஆள் உயரத்துக்கு செடியை வளர்த்துருக்கிறேன் அப்படின்றத சொல்கிறாரு. இன்னொருத்தர் வராரு, இங்கே பாருங்க நான் வந்து உங்களுக்கு தோல் உயரத்துக்கு செடி வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 9 பேர் சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்க, நீங்கள் இவ்வளோ பெருசாக வளர்த்துருக்கேன், இவ்வளோ மாசாக வளர்த்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் சொல்கிறாரு என்னன்னா, ராஜா இல்லை, நான் வந்து எவ்வளவோ தண்ணி ஊற்றி பார்த்தேன், ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் கூட செடி வரவே இல்லை, என்னோட நெல் வந்து துளிர் விடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வருத்தத்தோட சொல்கிறாரு. அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, யாருடைய நெல் வந்து துளிர் விடலையோ அவங்கள வந்து மந்திரியா மாத்துறாரு. உடனே எல்லாருமே கன்ஃபியூஷன், என்னடா அது இவரை போய் சொல்றாரு, இவருக்கு தான் எதுவுமே செடியே வரலையே, நமக்கெல்லாம் இவ்வளோ பெருசு பெருசாக செடி வளர்த்துருக்குறோம், இருந்தாலும் நம்மளை விட இவரை ஏன் தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது ராஜா சொல்றாரு, நான் கொடுத்த நெல் பயிர் வந்து வேக வச்சது, அது வந்து துளிர் விடவே விடாது, ஆனால் நீங்கள் எல்லாருமே என்னை ஏமாற்ற ட்ரை பண்ணீங்க, இந்த ஒரு பையன்தான் என்னை ஏமாத்தாம ரொம்ப ஒரு நம்பகத்தகுந்த ஒரு ஆளாக எனக்கு இப்போ தெரிகிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்கிறாரு. அண்ட் அது மூலமாக நீங்கள் எல்லாம் உண்மையாக இருங்க அப்படின்ற ஒரு கருத்தையுமே அவர் முன்வைக்கிறாரு. ஸோ இதெல்லாம் கடைசி 10 முறை அவர் சொன்ன குட்டி ஸ்டோரிஸ். உங்களுக்கு ஃபேவரட்டான ஸ்டோரி என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.